ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ரத்தினக்கல் yogam செய்யுங்க. பிச்சைக்காரனை கூட கோடீஸ்வரனாக்கக்கூடிய சக்தி இந்த ரத்தின கற்களுக்கு இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுதாங்க உண்மை. 9 கிரகங்களுக்கும் 9 நவரத்தின கற்களை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. உங்க ராசிப்படி சரியான ரத்தினக்கல் போட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர்றதை கண் முன்னாடி பார்ப்பீங்க. இதுவே உங்க ராசிக்கு ஆகாத ரத்தினக்கல்லை யூஸ் பண்ணீங்கன்னா புது புது நோய்கள் வரும், மன நிம்மதி கெட்டு போகும், வாழ்க்கையே பிரச்சனையாகிடும். உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு காரணம் உங்க மோதிர விரல்ல நீங்க போட்டிருக்கிற ஒரு சின்ன ரத்தின கல்லுன்னு தெரியாம கோயில் கோயிலா போய் மாசத்துக்கு ஒரு பரிகாரம் செஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க பிரச்சனை தீர்ந்திருக்காது. ஒரு ரத்தினக்கல் ஒரு குறிப்பிட்ட கதிர்வீச்சை சுண்டி இழுக்கக்கூடிய அபார சக்தி வாய்ந்தது. ஒரு ரத்தினக்கல்லுக்கு எந்த கிரகத்தோட ஆளுமை இருக்கோ அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சை நீங்க அந்த ரத்தினக்கல்லை அணியும் போது உங்க உடம்புக்குள்ள செலுத்தும். அந்த கிரகம் உங்க ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகமா இருந்தா நீங்க லக்கி. இதுவே கெட்டது செய்யற கிரகமா இருந்தா கதை முடிஞ்சுது. கொஞ்சம் கொஞ்சமா உங்களை உருக்கி ஒண்ணும் இல்லாம செஞ்சிடும். அதனாலதான் ஜோதிடத்துல ரத்தன கல்லுக்குன்னு ஒரு தனி பிரிவே இருக்கு. அதை ஜெம்மாலஜின்னு சொல்றோம். அதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறவங்கள ஜெம்மாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்றோம். இப்ப மரகதம் ரத்தினக்கல்ல யாரு அணியலாம், யாரு அணியக்கூடாது, அணிந்தால் என்னென்ன பலன்கள் நடக்கும், இதெல்லாம் பார்க்கலாம். மரகதக்கல்ல தப்பா பயன்படுத்தினா நரம்பு தளர்ச்சியில இருந்து குஷ்டரோகம் வரைக்கும் வருங்க. இந்த கல்லை பயன்படுத்தக்கூடாத சில ராசிகள்னு இருக்கு. அதை கவனமா இந்த பதிவுல கேட்டு தெரிஞ்சுக்கங்க. மரகதம் புதனுடைய ரத்தினக்கல். புதனுடைய கதிர்வீச்ச பூமியில இருக்கிற மனுஷங்களான நம்மளுக்கு காந்தம் போல ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரத்தினக்கல். ஆனா புதன் எந்த ராசிகளுக்கு நன்மைகள் செய்வாரோ அந்த ராசிகளுக்கு மட்டும்தான் இந்த மரகதக்கல் ராசியானது. மற்ற ராசிக்காரர்கள் இதை தொடவே கூடாது. முதல்ல இந்த மரகதக்கல்ல அணியறதுனால புதன் நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு என்னென்ன நடக்கும்னா, அறிவுத்திறன், கல்வி, படைப்பாற்றல் இதெல்லாம் அதிகரிக்கும். மரகதம் அறிவை தரக்கூடிய கல், புத்தியை தரக்கூடிய ரத்தினக்கல், பேச்சு திறமையை தரக்கூடிய ரத்தினக்கல், படைப்பாற்றல் கிரியேட்டிவிட்டியை தரக்கூடியது, வர்த்தகம் செய்யக்கூடிய திறமையை தரக்கூடியது, கவிதை, பாடல், வசனம் எழுதக்கூடிய திறமை, கணக்குல புலியாக்கக்கூடியது இந்த மரகதக்கல். ஜோதிட ஞானத்தை வழங்கக்கூடியதும் இந்த மரகதக்கல் தான். விஞ்ஞானிகள், ஆசிரியர்கள், குறிப்பா கணித ஆசிரியர்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், பத்திர எழுத்தாளர், கமிஷன் புரோக்கர், ஆடிட்டர், எழுத்தாளர், வசனகர்த்தா, பாடலாசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தொலைத்தொடர்பு துறையில் பணிபுரிபவர்கள், ISRO, NASA போன்ற விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் பணிபுரியக்கூடியவர்கள், அமைச்சர்கள், இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அதாவது அயல்நாட்டு தூதரகத்தில் வேலை செய்பவர்கள், மீடியா பிரஸ்ல வேலை செய்பவர்கள், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகள், கல்வித்துறையில் இருப்பவர்கள், வியாபாரிகள், தபால் துறை மற்றும் கொரியர் சர்வீஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி, ஜெராக்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், வக்கீல்கள், நீதித்துறையில் பணிபுரிபவர்கள், விளம்பரத்துறை, ஷேர் மார்க்கெட்டில் வியாபாரம் செய்பவர்கள், கூட்டுறவு நிறுவன ஊழியர்கள், கான்ட்ராக்ட் ஏஜென்சி நடத்துபவர்கள், நில தரகர்கள், இறக்குமதி ஏற்றுமதி தொழில் செய்பவர்கள், பிரிண்டிங் பிரஸ் வைத்திருப்பவர்கள், சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட், இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவர்கள், டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ், டேட்டா சயின்டிஸ்ட், சித்த வைத்தியர்கள், நர்சரி வைத்திருப்பவர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாரும் தாராளமா மரகதக்கல்ல அணியலாம். இவை எல்லாமே புதனுடைய துறைகள், புதனுடைய தொழில்கள். புதன் வலுவாய் இருக்கிறவங்களுக்குத்தான் இந்த வேலைகள் அல்லது தொழில்களை செய்ய முடியும். இவங்க போக மற்றவர்களுக்கு யாரெல்லாம் அணியலாம்னு பார்த்தா, மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், கன்னி லக்னக்காரர்கள், ரிஷப ராசிக்காரர்கள், ரிஷப லக்னக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், துலாம் லக்னக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள், கும்ப லக்னக்காரர்கள், இவங்க எல்லாரும் மரகதக்கல் அணிந்து கொள்ளலாம். மிதுனம் கன்னிக்கு புதனே ராசி அதிபதியாக வர்றதுனால மரகதம் அணிஞ்சுக்கிறதுல எந்த குற்றமும் இல்லை. ரிஷபம் துலாமுக்கு உங்க ராசி அதிபதி சுக்கிரனுடைய நண்பராகவும் கோணாதிபதியாகவும் புதன் வர்றதால மரகதம் அணிந்து கொள்ளலாம். கும்ப ராசிக்கு புதன் 8ஆம் அதிபதியா அஷ்டமாதிபத்தியம் பெற்று வந்தாலும் கன்னி வீடு புதனுக்கு உச்ச வீடு. அதனால கும்பராசிக்கும் மரகதம் உகந்தது. மகர ராசிக்கு அவர் யோகாதிபதியாக வந்தாலும் 6ஆம் ஆதிபத்தியம் வாங்கி ரோகாதிபதியாகவும் வர்றாரு. அதனால மகர ராசிக்காரர்கள் ஜாதகத்துல புதனுடைய நிலையை பார்த்து மரகதம் அணியறது நல்லது. சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கும் மரகதக்கல் செல்வத்தை கொடுக்கும். இந்த 7 ராசிகளும் மரகதக்கல் அணியலாம். மரகதம் அணிவதால செல்வச் செழிப்பு உண்டாகும். அறிவை பயன்படுத்தி கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை தரும். தெளிவான சிந்தனை, விரைந்து முடிவெடுக்கும் திறமை, சரளமான பேச்சு திறமை, சமயோஜித புத்தி, சகுனித்தனம், குறுக்கு வழிகளில் வெற்றி, வியாபார நுணுக்கங்களை அறிதல், அசாத்தியமான துணிச்சலான பேச்சு திறமை, இதையெல்லாம் மரகதக்கல் மேல சொன்ன 7 ராசிகளுக்கு கொடுக்கும். யார் மரகதக்கல் அணியக்கூடாதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள், மேஷ லக்னக்காரர்கள் மரகதக்கல் அணியக்கூடாது. புதன் உங்களுக்கு ரோகாதிபதி. அணிந்தால் நோய்களை கொடுப்பார், கடன்களை கொடுப்பார், வழக்குகளை கொடுப்பார். எந்த நிலையிலும் மேஷ லக்னக்காரர்கள் மரகதம் அணிய வேண்டாம். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக லக்னக்காரர்கள் மரகதம் அணியக்கூடாது. புதன் அஷ்டமாதிபதி. உங்க ராசி அதிபதி செவ்வாயுடைய முதல் நிலை பகைவர். எந்த நிலையிலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் மரகதம் அணிய வேண்டாம். அடுத்து கடக ராசிக்காரர்கள், கடக லக்னக்காரர்கள் மரகதம் அணியக்கூடாது.
உங்க ராசி அதிபதி சந்திரனும் புதனும் எதிரிகள். எந்த நிலையிலும் கடகராசிக்காரர்கள், கடகலக்னக்காரர்கள் மரகதம் அணிய வேண்டாம். தனுசு, மீனம் இது ரெண்டும் குருவுடைய ராசி. இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு புதன் பாதகாதிபதியா வருவார். மரகதம் அணியறதால கஷ்டங்கள் தான் வரும். ஆனா தனுசு ராசிக்கு தொழிலை குறிக்கக்கூடிய 10ஆம் வீட்டுக்கும் மீனத்துக்கு சுகஸ்தானமான 4ஆம் வீட்டுக்கும் புதனே அதிபதியா வர்றதால உங்க ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து புதனுடைய நிலையை கணிச்சு மரகதம் போடலாமா வேண்டாமா, புதனுடைய பாதகாதிபத்திய தோஷம் ஜாதகத்துல நிவர்த்தி ஆயிருக்கான்னு பார்த்துட்டு நீங்க போட்டுக்கலாம். கண்டிப்பாக மரகதம் அணியக்கூடாத ராசிகள் 3 தான்: மேஷம், விருச்சிகம், கடகம். இப்ப ஒரு சந்தேகம் வரும். உதாரணமா, சார் நான் கன்னி ராசி, மேஷ லக்னம், நான் மரகதம் அணியலாமான்னு ஒரு கேள்வி வரும். லக்னம்தான் முதன்மையான விஷயம். லக்னம் மேஷமா வர்றதால நீங்க மரகதத்தை தவிர்க்கிறது நல்லது. இப்ப இன்னொரு சினாரியோ எடுத்துப்போம். அப்படியே ஆப்போசிட், கன்னி லக்னம் மேஷ ராசி, இப்ப மரகதம் அணியலாமான்னு கேட்டீங்கன்னா எஸ், அணியலாம். உங்க லக்னம் மேஷம், விருச்சிகம், கடகம் இந்த 3 லக்னத்துக்குள்ள வந்துட்டா கண்டிப்பா மரகதம் அணியக்கூடாது. ஒரு சிலருக்கு மேஷ லக்னம் மேஷ ராசி, கடக லக்னம் கடகராசி இந்த மாதிரி அமைந்திருக்கும். இப்படி இருந்தாலும் இப்ப சொன்ன இந்த 3 லக்ன ராசிக்காரர்கள் மரகதம் அணியவே கூடாது. ஒருவேளை உங்க லக்னம் மேஷம், விருச்சிகம், கடகம் இந்த மூன்றை தவிர்த்து வேற லக்னமா இருந்து இந்த 3ல ஏதாவது ஒண்ணு ராசியா இருந்தா உங்க ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் மரகதம் அணியலாம். மரகதத்தை சாதகமில்லாத நிலையில அணியறதால நரம்பு தளர்ச்சி, நரம்பு மண்டல பாதிப்பு, கை கால் நடுக்கம், அறிவுத்திறன் குறைதல், ஞாபக சக்தி குறைதல், போதை பழக்கத்துக்கு அடிமையாதல், தோல் வியாதிகள், சொரியாசிஸ், வெண்குஷ்டம் போன்ற பாதிப்புகள் ஏற்படக்கூடும். பல நற்பயன்களை கொண்டுள்ள இந்த மரகத ரத்தின கல்லை உங்க ஜாதகத்துக்கும் ராசிக்கும் ஏத்த மாதிரி பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றியையும் நன்மையையும் கவர்ந்திழுக்க வாழ்த்துக்கள். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.